ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட், சொம்பு வச்சிருக்கேன். இந்த சொம்பு எங்க தூக்கிட்டு போறேன்னு நினைக்காதீங்க. நாட்டாம பாடுபட்டான்ற மாதிரி நாட்டாம சொம்புங்க இது அப்படிலாம் நினைக்காத, இது கவுண்டர் சொம்புங்க இது அப்படின்ற மாதிரி. இப்போ நம்ம எங்க போறோம்னு சொன்னா அப்படியே ஐஸ் water நான் குடிக்க போறோம். அடிக்கிற வெயில்ல மலையில ஐஸ் water இருக்கு அப்படி தானே பாக்குறீங்க. நிஜமாலுமே உண்மையா சொல்லணும்னா ஐஸ் water கிடைக்குது, ஊத்து தண்ணி, அதுவும் ஜில்லுன்னு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது எப்படி இருக்கும், எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு அவசியம் பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு நாங்க போயிட்டு இருக்கோம். ஆனா அங்க போனா ஊத்து தண்ணி மொள்றதுக்கு ஒரு சொம்பு வேணும்னாங்க. அதனாலதான் இந்த சொம்பு எடுத்துட்டு போறோம். அங்க பாருங்களேன், செம்ம அழகா இருக்கு, பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்கு. அந்த மலையை பாக்குறதுக்கே எவ்வளவு அழகா இருக்கு. இந்த சொம்பு எடுத்துட்டு போயிட்டு தண்ணி மொண்டு குடிக்கலாம் வாங்க பார்க்கலாம். மலை செம்மையா இருக்கு. ஏய் நொங்குருவா, இது வந்து ஆண் மரம்னு சொல்லுவாங்க இதை. வாங்க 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 வாங்க. இங்க பாருங்களேன், நொங்கெல்லாம் நிறைய இருக்கு. அதோ அங்க நொங்கு இருக்குது, இங்க நொங்கு இருக்குது, இந்த மரம்லாம் நொங்கா இருக்கு. ஆடு மேய்க்கிறாங்க, ஆடு மேய்த்து கொண்டே இருக்கிறார்கள் அங்க. ஏ புதிரு புதிரு புதிரு, யாராவது இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா? புதருக்குள்ள போன ஜோதி என்ன நடந்தது?
ம். ம்.
ஜோதி எங்க?
ம்.
அங்க பாருங்க, நான் சொன்ன இதுக்குள்ளதான் இருக்கு. இதுக்குள்ளதான் நான் இறங்கி போக போறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
இது எந்த ஊருன்னா சொல்லிட்டு.
திருப்பிக்கோ.
இது உள்ளார போய் திருப்பி மேலே ஏறி மொள்ளுவாங்களாம். ஆனால் நம்மளால முடியாது, நான்லாம் போக மாட்டேன், பசங்க போவாங்க.
எங்க பாருங்க, அந்த சொன்ன ஐஸ் water அப்படின்றது சொனைக்குள்ளதான் அந்த ஐஸ் water நமக்கு கிடைக்குது. அதுவும் கேன் தண்ணியை விட பயங்கரமா இருக்கு.
போறீங்களா?
இதை நான் மட்டும் இல்ல, நிறைய பேர் தண்ணி எடுக்கிறதுக்காக ஊர்க்காரங்களாம் வந்திருக்காங்க. இருந்தாலும் இப்ப நானும் போறேன். அங்க என்ன நடக்குது வாங்க. அப்போ
அதான்
ஓ, செல்லு எடுத்துட்டு போய் டார்ச் அடிக்கணும் போல இருக்கே.
ஆமாம்மா, இதே பசங்க இதுக்குதான் நமக்கெல்லாம் சும்மா இதை உன்ன மாதிரி வெள்ளையாக்குற ஆளுங்கெல்லாம் வாட்ட போடலாம். நமக்கு வாட்ட போடாத அதனால தான் நான்லாம் வரமாட்டேன்றது.
இதுல இருந்து என்ன தெரியுது? ஒல்லியா இருக்கவங்க மட்டும் எங்கேயும் போய்
இந்த பாரு, இதுக்குள்ளார இந்த கேனையே அப்படியே உள்ள போட்டு முழி நம்ம குடமா இருந்தா மொண்டுக்கும்பா, குடமா இருந்தா மொண்டுக்கலாம்.
ஆ ஆ ஆ.
ஃபுல்லா குடம் முழித்தோம் அப்படியே.
இது எப்படி வந்துருக்கு நல்லா உங்களுக்கு.
பார்த்து பார்த்து
வரியா?
ஊத்திக்கிட்டே இருக்குல்ல தண்ணி.
அது வந்துக்கினே இருக்கு.
சரி, மேல போறீங்களா?
ஆ.
சரி கார்த்தி, நான் மட்டும் ஊத்துறேன், வரியா? அம்மா நீங்க வாங்க. இருங்க இருங்க, நான் தூக்குறேன். நீங்க தூக்க மாட்டீங்க, இருங்க
வரம்பா, இரு, நான் தான் தூக்கிறேன்.
இருங்க.
இருங்க இருங்க.
அது எனக்கு பழக்கப்பட்டு போச்சுன்னு இல்லைன்ற கை கூட இல்லை. நான் ஊரு
இல்லை இல்லை இல்லை, பாத்துமா பொறுமையா. பாவம் எடுத்துன்னு போகுது அது.
இன்னும் ஊரே போயிட்டாங்க. அப்பா, ஊத்து தண்ணியை பிடிக்க போறேன்னு. வெயிட் மக்களே, வெயிட் பண்ணுங்க கொஞ்சம். ஏன்னா அது ரொம்ப சந்து பொந்துக்குள்ள போயிட்டு ஊத்து தண்ணி பிடிச்சிட்டு வந்துட்டேன். இங்க பாருங்க, கேன் தண்ணியோட அழகா இருக்கு,
பாரு, சாப்பிட்டு பாரு.
செம்மையா இருக்கு. ஐஸ் water மாதிரி இருக்குது. இந்த ஜெல் தண்ணி ஐஸ் water நம்ம இப்போ எங்க எந்த சொனையில வந்து மலைக்குள்ள ஒரு பொந்துக்குள்ள பிடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா பூதேரி கிராமம். அங்கே வந்து தான் இந்த வீடியோலாம் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் இந்த தண்ணி உண்மையா சொல்றா, ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சா கூட இந்த அளவுக்கு இருக்காதுங்க, அந்த அளவுக்கு ஜில்னஸ் இருக்கு. அதுவும் ஊத்து தண்ணியை தான் ஃப்ரெஷ்ஷாக வந்துக்கிட்டே இருக்கும். அது எங்கேருந்து ஊத்துதுலாம் என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் ஊத்து தண்ணி நீங்களும் வந்து இதை பார்க்கணுன்னா கண்டிப்பாக வந்து பாருங்க, செம்மையா இருக்கு. இப்போதைக்கு கிளம்பி வீட்டுக்கு போகிறோம், வாங்க. பாய் பாய். டன்டடை. நான் உங்கள் ஜோதி. தண்ணி வேணுமா? கேமராமேனுக்கு தண்ணி கொடுக்குறேன். அவர் என்ன தண்ணி கட்டுவார் போல இருக்கு. ஆமா, கீழே வைக்க கூடாது, கீழே வைக்க.
அங்க எதுக்குதான் வைங்க தண்ணிய.
ஆ.